அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு ஒரு மக்கள் மனசுல எல்லாம், அதுவும் ஆண் மக்கள் மனசுல எல்லாம் ஒரு புரிதலே இருக்க மாட்டேங்குது. எப்படின்னா, ஒரு மனிதர் பேசியிருக்காரு கமெண்டில், ஒரு வ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நான் ஒரு இந்த கொலாப்ஸ்ன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னே, அந்த அது யார் அவங்க பேர் கூட தெரில, அப்துல் அவர் அப்துல் பாசித்துன்னு நினைக்கிறேன். அவருடைய வீடியோ போட்டு அவங்க சொன்ன நல்ல நல்ல அமல்களை அல்ஹம்துலில்லாஹ் ஃபாலோ பண்ணுறதுக்கு மனிதர்களுக்கு மனம் இல்லை. என்னுடைய வீடியோ ஏன் வருது அப்படின்னு கேட்டு போட்டு குடையிறாங்க. அது அநாகரிகமான ஒரு செயல். கொலாப்ஸுங்கிறப்ப நான் தன்னுடைய ஓன் வீடியோ போட்டு தான் போடணும். அவன் நான் சொல்ல வேண்டிய விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அந்த விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் என் மூலியமாக கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் நன்மை, எனக்கும் நன்மை, கேட்குற உங்களுக்கும் நன்மைன்னு தான் கொலாப்ஸுன்ற ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த மனிதர்கள் கொஞ்சம் கூட பெண்களை புரிஞ்சுக்கிற தன்மையே இருக்க மாட்டேங்குது. என்னமோ அவரை நேரில் பார்த்துக்கிட்டு கண்ணார அப்படியே கண்ணை இமைக்காமல் பார்க்குற மாதிரி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு பாருங்க, அதை படித்து சொல்கிறேன் பாருங்க. அந்நிய ஆணை ஒரு பெண் பார்த்தாலும் அந்நிய பெண்ணை ஒரு ஆண் பார்த்தாலும் அது மார்க்கம் என்ற பெயரில் இருந்தாலும் ஹராம்தான். இதுதான் சரியத்தான், சரியத்து சட்டப்படி. ம் இவர் சொல்கிறத பார்த்தாக்கா எந்த பெண்ணுமே ஒரு ஆணை கூட பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரில இருக்குது. ம் ஒரு பெண் அத்தியாவசிய தேவைக்காக மற்ற ஆண்களை பார்க்கத்தான் வேண்டி இருக்குது. ஒரு ஜாமான் கேட்டாலும், ஒரு கடையில் போய் ஒரு ஜாமான் கேட்டாலும், பர்ச்சேஸ் பண்ணாலும் எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு பெண்களே இருக்க மாட்டாங்க. ம் சாரி கடையிலையும் ஆண்கள் இருக்காங்க. தேவைக்காக எல்லாம் பேச சொல்லியிருக்கானே வழியா அனாவசியமாக குலைந்து குலைந்து தான் பேசக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் நமக்கு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு சொன்ன விதி இதுதான். குலைந்து குலைந்து நெளிஞ்சு நெளிஞ்சு சிரித்து சிரித்து ரொம்ப பேசாதீங்க அப்படின்ட்டு. இந்த மனிதர் பேசுகிறத பார்த்தா செம்ம டென்ஷன் ஆகுது. இவர் இப்படி இப்படியெல்லாம் மார்க்கத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நபிகள் நாயகத்துக்கிட்ட பெண்கள் தான் வந்து அதிக டவுட்டு கேட்டிருக்காங்க, அவங்களும் பார்த்துருக்காங்க. அப்போதைக்கு ஒருத்தருடைய ஒருத்தர் முகத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். என்ன அவர் பேசுகிறாரு? ஒரு பெண்ணை பா ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கவே கூடாதான். ம் அந்நிய பெண்ணு அந்நிய ஆணை அப்படிதான் எல்லா பாய்ஸும் இருக்காங்க. அந்நிய ஆணை பார்க்கறது, நம்ம சொல்கிற விஷயம் மார்க்கமான விஷயம். ஒருத்தவங்க கண்ணை பார்த்தும் பேசுவாங்க, சில மனிதர்கள் லிப்பை பார்த்து பேசுவாங்க. நீங்கள் நம்பினாலும் நம்புங்க, எந்த மனிதரை பார்த்தாலும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான் உதட்டை பார்த்து தான் பேசுவேன்.
அது என்னுடைய நேச்சர். சில ஆண்கள் கண்ணுக்கு கண்ணு பார்த்து பேசுவாங்க, பெண்களும் கண்ணுக்கு நேராக சில பெ பெண்மணிகள் கண்ணை பார்த்து பேசுவாங்க. நம்ம அனாவசியமாக ஒரு ஆண்கள்கிட்ட பேச தான் கூடாது, க குறைந்து குறைந்து தான் பேசக்கூடாது. அத்தியாவசிய தேவை என்ன என்னன்னா என்ன, ஏதுன்னா ஏது, இதை கொடு, முடிஞ்சிருச்சா, அவ்வளோதான். காசை கொடுத்து ஜாமானை வாங்கிட்டு போயாச்சு. இதுதான் இவர் பேசுகிறத பார்த்தா எந்த பெண்ணுமே அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, அப்படி பேசுனா ஹராமுன்னு சொல்கிறாங்களே. இப்படியெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் மார்க்கத்தை இப்படி தப்பாக புரிஞ்சு வைக்க யார் உங்களுக்கு இந்த ரூல்ஸை கொடுத்தது? ம் நபிகள் நாயகமா? என்னுடைய இறைவன் நபிகள் நாயகம் என்ன அருமையாக பெண்களுக்கு கண்ணியத்தை கொடுத்துருக்காங்க. நபிங்கிற பேரில் உங்கள் இஷ்டத்துக்கு நபி சொன்ன மாதிரியே உங்கள் கட்டளையை நீங்கள் உங்கள் தனிப்பட்ட சுய சுயநலத்துக்காக பெண்கள் புர்கா போட்டு வெளியில் போகணுன்னு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கட்டளை இட்ட மாதிரி பெண்கள் முகத்தை மூடி தான் போகணும்னு யார் கட்டளையிட்டா? ம் பெண்கள் முகத்தை மூடணும்னு கட்டாயமா? இல்லை, பெண்கள் பெண்கள் முகத்தை மூட வேண்டிய கட்டாயம் இல்லை. உங்கள் உங்கள் சுயநலத்துக்காக ஒவ்வொரு பெண்மணிகளை போட்டு நீங்கள் கொடுமைப்படுத்துனீங்கன்னா அது உங்களுடைய விஷயம். எல்லா பெண்களுக்கும் நீங்கள் திணிக்கக்கூடாது. பெண்கள் இப்போ உள்ள காலகட்டத்தில் சோசியல் மீடியா, ஏஎல் வீடியோ இதெல்லாம் கர்மம் பிடிச்ச வீடியோலாம் வருதுன்ட்டு சில பெண்மணிகள் அவங்களுடைய ஹிஜாபை போட்டு ஃபேஸை மூடிக்கிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு போவாங்க. அதுக்குன்னு முகத்தை திறந்துருக்கிற பெண்களெல்லாம் விபச்சாரி கிடையாது. இங்கே பேசுகிறத பார்த்தா அப்படி தான் இருக்குது. இன்னார் தான் அடையாளம் தெரியணுன்ட்டு என்னுடைய ஃபேஸை நான் காட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னுடைய இறைவன் எனக்கு பக்க துணையாக இருக்கா, பக்க பலமாக இருக்கான். எது நடந்தாலும் என் வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுத்த மாதிரி தான் நான் அல்ஹம்துலில்லாஹ் ஏற்றுக்கிட்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அல்லாஹ் கொடுத்த மாதிரி இல்லை, அல்லாஹ் தான் கொடுக்குறான். கொலாப்ஸ் வீடியோ போட்டால் உங்களுக்கு எங்கே வலிக்குது? ம் ஒரு மார்க்க விஷயத்த சொல்ல விட்றீங்களா? நான் சொன்னால் தான் கவனிக்க மாட்டேங்கிறீங்க. சரி, மற்றவங்க ஒரு நல்ல ஆலிமாக்கள் சொன்னால் கேட்பீங்கன்றது தான் என்னுடைய வீடியோவையும் போட்டு நான் போகிறேன். என்னோடய ஓன் வீடியோவில் என் ஃபேஸ் இருக்கும், அதை உங்ககிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ம் பெண்கள் சமூக தளத்துக்கு வந்தாலே என்ன உங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? கமெண்டுன்ற பேரில் நீங்களாம் யார்? ம் உங்களை யார் கமெண்ட் பண்ண சொன்னா? நீங்கள் எதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க? அந்நிய பெண்ணை நீங்கள் திட்டுறீங்களே, உங்களுக்கு அநாகரிகமாக இல்லை, அசிங்கமாக இல்லை, வெக்கமாக இல்லை? ஆ உங்கள் வீட்டு பெண்களை நீங்கள் கண்டிங்க, அடுத்த பெண்கள் நீங்கள் கண்டிக்காதீங்க. நாங்கள் மார்க்க சட்டப்படி தான் நாங்கள் நடந்துக்கிறோம். எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் நடக்கிறதுக்கு ஒன்றும் நாங்கள் ஒன்றும் தனியாக வானத்துலேருந்து குதிக்கலை. மார்க்கம் என்ன சொன்னிச்சோ அல்ஹம்துலில்லாஹ் அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதை உங்கள்கிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன நீங்கள் ஓவராக இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த கொலாப்ஸ் வீடியோ போட்டதுலேருந்து ஓவராக கமெண்ட் வந்துட்டுருக்கு. நீங்களாம் யார்? ம் உங்களுக்கு கூச்சமாக இல்லை?
இப்படி அந்நிய பெண்ணை போட்டு கமெண்ட் பண்ணி இப்படி திட்டுறது, நீங்கள் பண்ணுறது மட்டும் முஸ்லீம் தனமா? ஒரு முஸ்லீம் இப்படி தான் அந்நிய பெண்கள்கிட்ட இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறது. ம் உங்கள் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி மார்க்கத்தை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் நடைமுறைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிறது தான் மார்க்கமா? நபிகள் சொன்ன விஷயத்தை தான் நாங்கள் கேட்போம். நபி வழியில தான் நான் நடந்துகிட்டு இருக்கேன். ஏன் இறைவன் சொன்னபடி தான் நான் நடந்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. புரியுதா? முடிஞ்சால் நல்ல மார்க்கத்தை அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. தருதலை மாதிரி சைத்தா மாதிரி இருந்தீங்கன்னா தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிவிட்டு ஏதாச்சும் பண்ணிட்டு போங்க. நானும் கொலாப்ஸ் வீடியோ போட்டதுலேருந்து ஓவராக எல்லா ஆண் மக்களும் சரி பெண் மக்களும் சரி என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க. முதல்ல அந்நிய பெண்ணை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது? யார் உங்களுக்கு அந்த சட்டத்தை கொடுத்தா? ஆ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் வீட்டு பெண்மணிகளை நான் வந்து திட்டுனா சும்மா இருப்பீங்களா? இல்லை உங்களையே நாங்கள் திட்டுனாக்கா சும்மா இருப்பீங்களா? கொலாப்ஸ் போடுறது என்னுடைய உரிமை. என்னுடைய வீடியோ பிடிச்சா பாருங்கள், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. ஏமா அந்நிய ஆண்கள்கிட்ட பேசக்கூடாது, அந்நிய ஆண்கள்கிட்ட பார்க்கக்கூடாது. எங்களுக்கு நீங்கள் ரூல்ஸ் போடாதீங்க. நாங்கள் நபி வழியை தான் நாங்கள் பின்பற்றிட்டு இருக்கோம். பெண்கள் வந்து மூஞ்ச மூடிக்கணுமா, ஆண்கள் மட்டும் ஃப்ரீயாக அலையணுமா? ஆண்களுக்கும் எல்லாம் ஹிஜாபை போட சொல்லியிருக்கான். ஆ எங்கே நீங்கள் போடுறீங்க? டைட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கழுத்து தெரிகிற மாதிரி, ஆ ஹேண்ட்ஸமு உடம்பெல்லாம் தெரிகிற மாதிரி அப்படியே டைட்டாக ட்ரெஸ் அணிஞ்சிக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கிட்டு சீக்க சீக்க ஜீன்ஸ் பேண்ட்டு கிழிச்சு விட்டுக்கிட்டு டாடியை சேவ் பண்ணுறேன்ட்டு மூஞ்சிலேயே ஹராமான வேலையெல்லாம் பண்ணிட்டு போகிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் ஹிஜாபை கொடுக்கல? ஹிஜாபோட இருக்கிற பிள்ளைகளையே நீங்கள் இவ்வளோ திமுறா பேசுகிறீங்கன்னா இப்போ அந்நிய இப்போ அந்நிய பெண்கள் இந்த பிற மதத்தவர்கள்லாம் என்ன பேசி பேசுவீங்க நீங்கள்? ஆ உங்களுக்கு யார் இந்த மார்க்கத்தை சொன்னா? ஏன் இறைவன் கட்டளைப்படி நான் போட்டுட்ருக்கேன், நான் ஹிஜாபோட தான் இருக்கேன். அந்நிய ஆண்கள்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். தேவைக்காக தான் பேசுவோம், அனாவசியமாக பேச மாட்டோம். அதை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் உங்கள் குடும்பத்தை நீங்கள் திருத்துங்க. கொலாப்ஸ் வீடியோ போட்டதுலேருந்து நானும் பேட் கமெண்ட்டு ஓவராக பண்ணிகிட்ருக்கீங்க. பேட் கமெண்ட்டு போடுறவங்கலாம் அப்படியே உத்தமனா நீங்கள்? ஆ உலகத்தில் எந்த தப்புமே பண்ணாமல் அப்படியே பர்ஃபெக்ட் ஆளா நீங்கள்? இந்த சாகுல் ஹமீதுன்னு யாரோ ஒரு மனிதர் என்ன பேசியிருக்கீங்க? உங்கள் குடும்பத்து பெண்கள் எந்த ஆணையும் பார்த்து ஜாமான் வாங்க மாட்டாங்க, குனிஞ்ச தலை நிமிராமல் அப்படியே போயிட்டு வருவாங்களா? ம் பேசும்போது நியாயமாக பேசுங்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க.
கொலாப்ஸ் வீடியோ போடுறது என்னோட உரிமை, அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. சில மனிதர் பச பணத்துக்காக தான் போடுறேங்கிறான். பணத்துக்காக போட்டாலும் நான் தான் போடுறேன். நீங்களா வந்து பணம் தரீங்க? ம் நீங்களா வந்து பணம் கொடுக்க போகிறீங்க? யூடியூப்காரங்க கொடுக்குறாங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். உங்களுக்கு ஏன் வரி வயிறு எரியுதுன்றேன். வயிறு ஏன் எரியுறீங்க? அசிங்கமாக இல்லை? அடுத்த பெண்ணை பார்த்து வயிறு எரிஞ்சு பொறாமைப்பட்டு பொசுங்கி போகிறதுக்கு உங்கள் நன்மையெல்லாம் எனக்கு வந்துடும். என்னை பார்த்து யார் பொறாமைப்படுறீங்களோ, பேட் கமெண்ட் போடுறீங்களோ, இந்த மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசுகிறீங்களோ, மார்க்கம்ன்ற பெயரில் உங்கள் வாயில் வந்தபடி இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுகிறீங்களோ, அல்லாட்ட போய் கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லணும். மார்க்கமாக தான் நான் இருக்கேன். என்னோடய லிமிட் எனக்கு தெரியும். நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பிடிச்சா வீடியோ பாருங்கள், இல்லாட்டி போங்க. பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது. உங்கள் கஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க. முகத்தை திறக்க திறந்து இருக்கணும்னு என் நபி சொல்லியிருக்காங்க, நான் திறந்து காட்டுறேன். உங்களுக்கு எங்கே வலிக்குது? உங்கள் உங்கள் பெண்ணுங்கள்கிட்ட போய் நீங்கள் உங்கள் கட்டளையை விடுங்க. நபி சொன்ன கட்டளையை தான் நான் கேட்க முடியும். பெண்கள் வலைதளத்துக்கு வந்தாலே வயிறு எரியுறீங்களே, அசிங்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? ஆ என்ன ஜென்மங்க நீங்கள்? என்ன விஷயம் சொல்ல வரேன்றதை புரிஞ்சுக்க தெரியாமல் என் மூஞ்ச எதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க? வீடியோவில் பார்த்தா கூட அந்நியான பார்க்கக்கூடாதான், அந்நியான பேசக்கூடாதான். எங்கள் லிமிட் எங்களுக்கு தெரியும். கமெண்ட் போடுறவெல்லாம் அப்படியே உத்தம கிடையாது, உத்தமையும் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா மனிதர்களும் தப்பு செய்யக்கூடியவர்கள் தான். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் பாவ மன்னிப்பு கேட்பேன், நீ கேட்பியா? ம் நீ கேட்பியா பாவ மன்னிப்பு? அந்நிய பெண்ணை திட்டுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? அந்நிய பெண்கள்கிட்ட அட்வைஸ் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? நான் மார்க்கத்தை பற்றி சொல்கிறேன், கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி அல்லாட்ட போய் செருப்படி வாங்குங்க. கேட்குற மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் கேட்கட்டும். கமெண்ட் போட்டாலும் உங்கள் திமுருக்கு போடுறீங்க. கொலாப்ஸ் வீடியோ போட்டால் உங்களுக்கு எங்கே வலிக்குது? ஆ ஒன்றை போட விட மாட்டேங்கிறீங்க, ஒன்றை பண்ண எல்லா பயம்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கும் கமெண்டு கமெண்ட் பண்ணுற கையை எல்லாம் ஒரு நரம்பை வச்சு இழுத்து விட்டான்னா அடுத்த வாட்டி கமெண்ட் எழுத முடியாது. முதல்ல கமெண்ட் எழுதுகிற நீங்களே உண்மையான முஹ்மினே கிடையாது, எழுதுகிற தகுதியும் உங்களுக்கு கிடையாது. கமெண்ட் எழுதுனா நீங்கள் என்ன பெரிய மகான் ஆயிடுவீங்களா? ஆ நேரில் வந்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கா உங்களுக்கு? ஆ நேரில் வந்து இந்த மாதிரி சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? கமெண்டில் எழுதி ஆ பெரிய நல்லா அட்வைஸ் பண்ணுற மாதிரி உங்கள் உங்கள் குடும்பத்துக்கு உங்களுக்கு பண்ண தெரியுமா? ஆ உங்கள் குடும்பத்துக்கு பண்ணுங்க. நல்ல நல்ல ஆண் மகனாக இருந்தால் உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு பெண்களும் இப்படி இப்படி அந்நிய ஆண்களை பார்க்கும் பொழுது, ம் செல்ஃபோனில் அந்நிய ஆண்களை பார்க்கும் பொழுது தைரியம் இருந்தால் தடுங்க. ஒரு நல்ல விஷயத்த சொல்ல விட மாட்டேங்கிறீங்க. என்ன ஜென்மங்க நீங்கள்? ஆ, இப்படியே பேசி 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 அந்த பெண்ணை வந்து மனசு கஷ்டப்பட வச்சு அந்த சோசியல் மீடியா விட்டு துரத்திடணும். அப்போ உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அல்லாஹ் உங்களையும் பார்த்துட்ருக்கான். அநியாயத்துக்கு பேசுனீங்கன்னா வாயை அல்லாஹ் அழுவ வச்சு விடுவான். அதுவும் இல்லாமல் ஒரு நரம்பை இழுத்தான்னா இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பேச முடியாது, கொல்ல முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. கொலாப்ஸ் போடுறது என்னுடைய உரிமை. அதை யாரும் இந்த ஹிஜாப் போடலையா இது போடலையான்னு கேட்குறவள வச்சுக்காதீங்க. ஹிஜாப் போட்டு தான் இருக்கேன். உங்கள் உங்கள் அறியாமைக்கு நீங்கள் உங்கள் உங்கள் திமிருக்கு நீங்கள் ஒவ்வொன்றும் சொன்னாக்கா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. ஹிஜாபோடு தான் நான் இருக்கேன். உங்ககிட்ட ஒவ்வொரு வீடியோக்கும் நிரூபிக்க முடியாது. உண்மை கண்ணியத்தோட மெசேஜ் பண்ணுங்க, இல்லாட்டி பிளாக் பண்ணிட்டு போங்க. அந்நிய பெண்ணை ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, பெரிய உத்தமர்கள் மாதிரி. ஓ, என் பயான் சொல்கிற எல்லாருமே உங்களுக்கு இழிச்சவாயா? ஆ, ஆடலும் பாடலும் கூத்தும் கிண்டலும் இதை பார்ப்பீங்க. அந்த பெண்ணை அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நன்மையை ஏவுறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வழி கெட்டு போய் நரகத்தில் போகிறதுக்கு நான் சொல்லலை. அவர் சொல்ல வேண்டிய விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் என் வீடியோ மூலியமாக அவர் நான் தெரியப்படுத்துகிறேன். இது ஒரு தப்பா உங்களுக்கு? ஆ, மரியாதையாக பேச முயற்சி பண்ணுங்க சொல்லிட்டேன்.